அடுத்ததாக மதுரை சோழவந்தான் தொகுதி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஷ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வட அமெரிக்காவினுடைய தமிழ் கூட்டமைப்பின் சார்பாக தொழில் முனைவோர் மாநாட்டை தாய் தமிழ்நாட்டில் நடத்தி இங்கே இருக்கும் இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் எடுத்துக்காட்டாக நம் தாய்நாடு விளங்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனையும் நல்லெண்ண ஆர்வத்தோடு இந்த மதுரை மாநகரில் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்குமான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டும் பொருந்திய ஒரு இந்த FeTNA அமைப்பினுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் தாய் தமிழ்நாட்டின் சார்பாகவும் மதுரை மண்ணின் சார்பாகவும் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, கற்றல் கற்பித்தல் இருக்குது. இது நல்லா படிக்கலாம், ஆனால் நல்லா படிக்கிறவங்க நல்லா சொல்லித்தர முடியாது. அது கற்பித்தலுக்குன்னு ஒரு தனி கலை இருக்குது. சாதாரணமாக படிக்கிறவங்க அதை நல்லா வே ஆஃப் எக்ஸிக்யூஷன் அது ரொம்ப முக்கியம். அந்த தொழில் முனைவர் வந்து தங்கள் கற்ற தன் பயனாற்ற தொழிலில் நல்ல முறையில் அந்த தொழிலை பண்ணி அந்த தொழிலை மித்தவங்களுக்கும் எடுத்து சொல்கிறாங்கன்றது அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பிஸ்னஸில் காம்படிஷன் இருக்கும். அந்த பிஸ்னஸை யாரும் பண்ணக்கூடாதுன்ற நோக்கத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம் தாய்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் இது பெரிய எடுத்துக்காட்டுன்னு போக எனக்கும் அதில் எல்லாம் நாலேஜெலாம் கிடையாது. அதை இங்கே வந்து சொல்கிறாங்கன்றப்ப அது ஒரு பெரிய விஷயம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தோட பிரின்ஸிபல், வைஸ் பிரின்ஸிபல்லாம் இருக்கிறாங்க. இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். வட அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு முக்கிய வேண்டுகோள், பல தொழில் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த தொழிலில் கண்டிப்பாக உங்கள் முதலீடு விவசாயத்தில் இருக்கணும். அங்கெல்லாம் ஹைடெக் விவசாயம் நடக்குது. இங்கே விவசாயத்தை பற்றி அங்கே இருக்க விவசாயத்தையும் அந்த தொழில் விவசாயம் சார்ந்த தொழில்களையும் இங்கே மக்களுக்கு முக்கியமாக எடுத்துக்கிறணும். அது ஒன்றும் கிடையாது, ஒரு 10% ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த விவசாயத்தில் இருக்கிறோம். அந்த இயற்கை விவசாயமாக இருக்கணும். வருங்காலங்களில் விவசாயம்தான் நம்மளுக்கு முக்கியம். எவ்வளோ பெரிய போஸ்ட்டுக்கும் போகலாம், எவ்வளோ பெரிய தொழிலும் பண்ணலாம். பட் நம்ம விவசாயம் வந்து ஒரு 10%னாலும் நம்ம பிள்ளைங்களுக்கும் வர சந்ததியினருக்கும் இது முக்கிய எடுத்துக்காட்டாகவும், நீங்களும் அதில் பெரிய இன்வால்மெண்ட்டோடு இருந்து அதில் பெரிய லாபம் இல்லாட்டியும் தங்களுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்கிற அளவுக்குனாலும் நம்மளை தயார் நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும். வருங்காலம் வந்து பெரிய சவாலாக விளங்கக்கூடிய காலம். அதை அந்த காலத்தை நம்ம வெல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. திரு வெங்கடேஷ் அவர்களுக்கு மரியாதை செய்ய FiTEN ஒருங்கிணைப்பாளர் திரு கோபி ராமசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.